ஹலோ குருஜி, என் பேர் Ashok Srinithi.
வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம். சொல்லுங்க.
வணக்கம்ங்க. நான் தயாருங்க.
ம், சந்தோஷம்.
எப்போ நீங்கள் சொல்கிறீங்கன்னாலும் அந்த நேரத்துக்கு தயாருங்க.
வெரி குட். அதை தான் எதிர்பார்த்தேன் நான். ஏதாவது முடிவுக்கு வரணும்ல?
நாங்களும் அதே தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்.
இல்லை, ஏதாவது முடிவுக்கு வரணும்ல? ஏன்னா நீங்களும் என்னை பார்த்ததில்ல, நானும் உங்களை பார்த்ததில்ல.
ஆமாங்க, கண்டிப்பாக. ஆமாங்க.
இந்த சந்திப்புக்கு நீங்களும் அழைப்பு மறைமுகமாக கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. இப்போ நானும் ஒரு பகிரங்க அழைப்பு கொடுக்கணும் இல்லையா?
இல்லைங்க, நாங்கள் இல்லை ஒரு நிமிஷங்க. நாங்கள் மறைமுகமாகலாம் கொடுக்கறது கிடையாதுங்க. நாங்கள் என்ன சொன்னோம், இது ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது.
ம் ஆ ஆ
நாங்கள் மீடியா கிட்ட என்ன சொன்னோம், எல்லா மீடியா கிட்ட என்ன சொன்னோம், நான் வந்து புகார்தாரர், நான் தயார்.
ம் ம் ம்
அவங்க மேலே குற்றச்சாட்டு வச்சிருக்கேன், அவங்க சைட்லேருந்து ஒரு ஆள் வர சொல்லுங்க, காவல்துறையிலேருந்து ஒரு ஆள் வர சொல்லுங்க, யூடியூப் இல்லைங்க, இல்லை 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷங்க.
ம் ம் அதெல்லாம் எதுக்கு வேணும் உங்களுக்கு? எதுக்கு இதுக்கு பந்தோஸ்துக்கா?
இது முதல்ல சொல்லியிருந்தோம், ஓகேங்களாங்க.
ஆ
இப்போ நீங்கள் சொல்றதுக்கு முன்னாடியே நாங்கள் மறைமுகமாக சொல்லியிருக்கோம் நீங்கள் சொன்னீங்க இல்லைங்க.
ஆ இல்லை, அதெல்லாம் எதுக்கு பந்தோஸ்துக்கா?
நாங்கள் மறைமுகமாக எல்லாம் சொல்ல கிடையாது.
சில யூடியூப்லாம் சேர்த்து கொடுக்கறதுக்கு பந்தோஸ்துக்கான்னு கேட்டேன் நான்.
பந்தோபஸ்து இல்லைங்க. ஒரு விவாதம் அப்படின்னா இதுல யார் யார் எந்தெந்த பார்ட்டிஸ் இருக்காங்கன்ட்டு இருக்குங்க, ஓகேங்களாங்க.
ஆ ஆ ம் ம்
இப்போ சில டேட்டா எங்கிட்ட இருக்கும், சில டேட்டா கவர்மெண்ட் கிட்ட இருக்கும், கரெக்டுங்களாங்க.
ம் ம் ம்
சில டேட்டா நான் பதில் சொல்ல முடியாது, சில டேட்டா நீங்க பதில் சொல்ல முடியாது. நீங்க வந்து ஒரு தரப்பு சொல்லுவீங்க, நான் ஒன்று சொல்லுவேன்.
ம்
இது உண்மையா அப்படின்னு சொல்றதுக்கு காவல்துறையோ அரசாங்கமோ ஒன்று வேணும்.
ம்
அப்புறம் நீங்க வந்து என்ன மட்டும் குற்றச்சாட்டு வைக்கல.
ம் முதல்ல இல்லை பிரதர், அப்படி கிடையாது.
இல்லை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நான் சொல்லி முடிச்சிடறேங்க. நீங்க கேட்ட கேள்விக்குங்க. யூடியூபர்ஸும் இதுல வந்து போட்டிருக்கிறாங்க. நீங்க வந்து இப்போ ஒரு மீடியா ஆரம்பிச்சிருக்கிறது என்னன்னா, யூடியூபர்ஸ் தவறா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அப்ப தவறா சொல்லியிருக்காங்கன்னா அவங்களும் ஒரு ஆள் வரணும் இல்லைங்க. இது வந்து ஜென்ரலா நான் சொல்லியிருந்தேன்.
ம்
பட் இப்போ நீங்க வந்து என்னை பர்சனலா கூப்பிட்டுருக்கீங்க, நான் தயார்.
ஓகே பிரதர், இப்போ நான் ஒரு நிமிஷம் பேசுறேன் கேட்டுக்கோங்க.
ஆ சொல்லுங்க.
இப்போ நீங்கள் என்னன்னா, நீங்க தான் குற்றத்தை தொடுத்திருக்கீங்க.
ம்
அதாவது இது மாதிரி தப்பு நடந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா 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 ஆமாங்க
அதாவது இதற்கான நீங்க சொன்ன வாக்குறுதிக்கான பதில் தான் உங்ககிட்ட வேணும். அது உண்மையா பொய்யாங்கிற விஷயமெல்லாம் அரசாங்கம் பார்த்துக்கும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாம் ஓகே.
அரசாங்கம் வந்து அந்த கடமையை கரெக்டாக செய்யும், சரிங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து ஒரு ஒரு 4-5 வீடியோக்கள்ல நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னா வந்து இந்த நிறுவனத்தில் இது நடந்திருக்கு, அது நடந்திருக்கு.
நான் இல்லை இல்லை நாங்கள் இந்த வீடியோங்களே எங்களோட ஸ்டைல் எப்படின்னா, முதல்ல ஒரு விழிப்புணர்வுக்கு ஒரு வீடியோ, ஓகேங்களா.
ஆ ஆ ஆ
அப்புறம் எங்களுக்கு சட்ட ரீதியாக மட்டுமே தான் இருக்கும். அந்த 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 கேஸ் முடியறது வரைக்கும் நாங்கள் நடுவில் எந்த வீடியோவும் போட மாட்டோம்.
ஆ ஆ ஆ
முதல்ல ஒரு விழிப்புணர்வு, விழிப்புணர்வுக்கு அப்புறம் நாங்கள் புகார் சட்ட ரீதியாக ஜனநாயக ரீதியாக என்னென்ன பண்ணுவோமோ அது மட்டும் தான் நம்ம பண்ணுவோம்.
ஆ ஆ ஆ இல்லை பிரதர், அது ஜனநாயகமானா இதெல்லாம் நேரில் பேசலாம் கண்டிப்பாக, சரிங்களா?
ம் ம் ம்
சரி, நீங்க சொல்லுங்க. நானும் கோயம்புத்தூர்ல இருக்கேன். நான் உங்களுக்காக தான் கோயம்புத்தூர் வந்திருக்கேன் நான், சரிங்களா?
ஓகேங்க. நான் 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 இல்லை ஒரு நிமிஷங்க.
இந்த சந்திப்பு தான் நிச்சயமா.
நீங்கள் சவால்னு கேட்டிருக்கீங்க, நான் தயாருன்னு சொல்லியாச்சு, ஓகேங்களாங்க.
ஆ ம் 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 சரி, ஓகே.
நான் தயார், நான் முழுக்க முழுக்க தயார், ஓகேங்களாங்க.
இன்னைக்கே வச்சுக்குவோம்.
நீங்கள் எப்போ என்ன நாங்கள் இப்போனாலும் ரெடி. ஒரு மணி நேரத்தில் வர சொன்னீங்களா ரெடி தாங்க.
ஓகே பிரதர், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் வந்து எல்லாருக்கும் வெளிச்சமான நாளாக மாறட்டும், சரிங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
அதாவது ஒரு பக்கம் உங்க பக்கம் வெளிச்சம் இருந்தாலும் அது ஒரு தீர்வு அமையட்டும்.
ஓகேங்க.
அது எங்க பக்கம் வெளிச்சமா இருந்தாலும் எங்க பக்கம் தீர்வு அமையட்டும். நான் பார்க்குறேன், சரிங்களா?
ஓகேங்க. ஓகே.
அன்னைக்கு உங்களுக்கு நீங்க பிளான் பிளேஸ் எல்லாம் பிளான் பண்ணிக்கிறீங்களா, இல்லை எப்படி காமனான ஒரு இடத்த நான் பிளான் பண்ணவா?
இல்லைங்க, நீங்க என்ன எப்படி பெரிய கும்பலா வர போறீங்களா? ஏன்னா நீங்க இல்ல உங்க ஸ்டைல் வந்து அந்த மாதிரி இருந்திருக்குதுங்க.
No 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 no
நான் பெட்டிஷன் கொடுக்க போறதுனாலும் இல்ல நாங்க
இல்லை இல்லை, அப்படிலாம் கிடையாது, அப்படி கிடையாது. இல்லை, ஏன் பேர் பேசாதீங்க. நான் நீங்கள் இது வரைக்கும் இந்த எங்கேயாவது என்னை பார்த்துருக்கீங்களா?
இல்லைங்க, உங்களை நான் பார்த்தது இல்லை. பட் உங்க ஒரு நிமிஷம், மைவி 3 ஆட்ஸுக்குன்ட்டு ஒரு முகம் இருந்திருக்குது.
பார்த்தது இல்லை.
அது எப்படி இருந்திருக்குன்னா எப்பவுமே கும்பல்.
இல்லை இல்லை, இது நான் மைவி திரியாட்டோட பிம்பம் வரல, அன்பார்ந்த யூடியூப் சேனல் தான் வரேன் நான், சரிங்களா?
ஓகேங்க.
எனக்கு புரிஞ்சுக்கணும் நீங்கள். அதாவது உங்களுடைய
நீங்க மைவி இல்ல ஒரு நிமிஷங்க, நீங்க மைவி 3 ஆட்ஸ்ல நிறுவனரா இருக்கீங்களா இல்லையா?
அதாவது நான் இன்னைக்கு வர்றது அன்பார்ந்த யூடியூப் சேனலாக வர்றேன்.
ஆ
மைவி திரியாட்டோடைய ஃபவுண்டர்னா என்ன நீங்கள் அந்த கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
இல்லைங்க, நீ இல்ல இல்ல அது நம்ம அங்க கேட்கலாங்க. ஆனா ஃபவுண்டரா இருந்தா தான் இதுக்கும் உங்களுக்கும் தொடர்பு இருக்கும். நான் வந்து யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்கறதுக்கு தயார். ஓகேங்களா?
ம் ம்
நீங்க யூடியூப் நம்ம இதே வச்சுக்கலாங்களா? உங்களுக்கு வசதியா இருந்துச்சுன்னா அந்த அந்த இப்போ ஆன்லைன்ல பேசிக்கிறாங்க இல்லைங்க, அது மாதிரி பண்ணிடலாங்களா?
ம்
நீங்களும் நீங்க இருக்கிற இடத்துல இருந்து பேசலாம், நானும் நான் இருக்கிற இடத்துல இருந்து பேசலாம்.
ம் சரி, அந்த ஆக்சுவலாக வந்து நான் யூடியூபராக நான் நேற்றுக்கு ராத்திரி தான் வந்திருக்கேன் பிரதர்.
ஓகேங்களா?
எனக்கு தெரியாது ஆக்சுவலாக, ஃப்ராங்காக சொல்கிறேன், சரிங்களா?
இல்லைங்க, அதுல சாஃப்ட்வேர் இப்போ நீங்க வீடியோஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பரா எடிட் பண்ணி போடுறீங்க. உங்க டீம் கிட்ட கேட்டீங்கன்னா ஜூம்ன்ட்டு ஒன்று இருக்கு, ஸ்ட்ரீம் யார்டுன்ட்டு ஒன்று இருக்குது.
ம் ம்
இதுல எது வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம்.
ம் சரி, ஓகே பிரதர்.
ஓகேங்களா?
அப்போ அதுக்கு என் டீம்கிட்ட பேசிட்டு, ஏன்னா நான் வந்து நேற்று நைட்டு தான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன், உங்களை மாதிரி நான் எக்ஸ்பர்ட் கிடையாது, சரிங்களா?
ஓகேங்க ஓகேங்க. நான் யூடியூபர் கிடையாதுங்க. நான் வந்து பாலிசி மேக்கர் ஆகிறதுக்காக நாங்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
இல்லை இல்லை தெரியாது பிரதர், எனக்கு சில விஷயங்கள் எனக்கு தெரியாதுன்னு தெரியாதுன்னு சொல்லிடுவேன் நான், சரிங்களா?
சரிங்களாங்க? ஓகே ஓகேங்க.
அதனால வந்து எனக்கு நான் அது சம்மந்தமாக இப்போ பேசிட்டு
அப்போ முதல்ல நீங்க போட்டிருக்கிறதுலயே நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து முன்னுக்கு பின்னா வச்சிருக்கிறீங்க. அதுவும் ரொம்ப மோசமா வச்சிருக்கீங்க. அதெல்லாம் வந்து எனக்கு இது பொது வாழ்க்கை, எனக்கு அது ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்க வேணாலும் நான் ப்ரூவ் பண்றதுக்கு தயாரா இருக்கிறேன். சரிங்களா? அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனையே இல்லை.
இல்லை இல்லை பிரதர், நீங்க எப்படி உங்க காதுக்கு வந்து தகவல் சொல்றீங்களோ அது மாதிரி நானும் என் காதுக்கு வந்து தகவல் சொல்றேன்.
ஓகேங்களா? நான் இல்லை ஒரு
நான் உங்க கூட உங்களை ட்ராவலாக பண்ணிட்டு இருக்கேன்.
இல்லைங்க, இல்லை ஒரு நிமிஷம் இல்லைங்க, நாங்கள் இல்லை ஒரு நிமிஷம், நான் ஒரு நிமிஷங்க, வித்தியாசம் இருக்குங்க.
நான் அதே யூடியூப்ல தான் எடுக்கிறேன் நான்.
நாங்கள் காதுக்கு வந்த தகவலெல்லாம் சொல்ல கிடையாதுங்க. நாங்கள் ஒரு புகார் எடுக்கிறோம் அப்படின்னா அதுல முழுக்க முழுக்க என்னென்ன அதிகாரிகள் இதுல இருக்காங்களோ நீங்க தான் சொல்றீங்களா?
ம் தம்பி, அந்த சாரி, இந்த இந்த ஆர்குமெண்ட் முடியும் போது மக்கள் பார்த்துக்கிட்டுமே.
ஓகேங்க. அதுதான் மக்கள் பார்த்துக்கிட்டோங்க. நாங்க உங்களை மாதிரி குற்றச்சாட்டுகள் வைக்கிறது இல்லை. எங்களுக்கு உங்களோட பர்சனல், உங்க அப்பா அங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இவரு அது பேர் என்ன, சத்யானந்தோட அப்பா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, என்ன பேய் ஓட்டிட்டு இருந்தாங்க, என்ன உங்க வீட்டுல என்ன நடந்துட்டு இருக்குது, எல்லாம் A to Z தெரியும். ஆனா பர்சனல் நாங்க பண்ண மாட்டோம். அது வந்து எங்களுக்கு தேவையில்லாது. அது பர்சனல், உங்க பர்சனல். ஓகேங்களா?
என்னோடது நான் பொது வெளியில நான் வந்து ஒரு மாவட்ட செயலாளர், நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க, அது நான் தயாரா இருக்கிறேன்.
அது
இதெல்லாம் இதோட பெரிய பெரிய மாஃபியாவை நாங்கள் எடுத்தப்போ எல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணதான் செஞ்சாங்க. அதெல்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணி தான் வந்திருக்கோம். இன்னைக்கு உங்க சவாலுக்கு நாங்கள் தயார். நீங்க வந்து
இன்னைக்கு நானும் தயார் பண்ணுறது. இன்னைக்கு டயத்தை நான் வந்து டயத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஆன்லைன்லேயே கூட பேசுவோம். எதுக்கு நீங்கள் எதுக்கு போட்டு நீங்கள் உங்களுக்கு அந்த ஃபியர் வேண்டாம், சரிங்களா? எதுக்கு போட்டு
ஏன் எங்களுக்கு ஃபியர் எல்லாம் இல்லைங்க, ஃபியர் எல்லாம் இல்லைங்க.
ஆ ஆ ஆ
இந்த ஃபியர் எப்படின்னா, நீங்க வந்து ஒரு 50 பேர்த்து கூப்பிட்டு வரீங்கன்னா நான் அது தயாரா இருக்கணும், அவ்வளோதான்.
ஆ ஆ
ஓகேங்களா? இதுல பயம் எல்லாம் எந்த பயமுமே கிடையாது. நாங்க ஒரு கட்சியை சார்ந்தவங்க, நாங்க மணல் மாஃபியா மண் மாஃபியா எதிர்த்தவங்க, கனிம வள கொள்ளையை நாங்க எதிர்த்தவங்க.
ஆ ஆ
அதுக்கெல்லாம் பயப்படுற ஆட்கள் நாங்க கிடையாது.
ஆ
நாங்க சொல்றது, நீங்க 50 பேர்த்த கூப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நானும் அந்த 50 பேர்த்த கூப்பிட்டு வரணும்.
ஆ
அப்பதான் சரியான போட்டியா இருக்குங்க. ஏன்னா உங்க ஸ்டைல் அப்படி இருந்திருக்கு.
ஓகே
உங்க myv3 style பாத்தீங்கன்னா ஆட்களை கூப்பிட்டு வந்தா கேஸை வித்ட்ரா பண்றாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டைல் இருந்திருக்கு.
ஓகே பிரதர், சரி. எனக்கு அந்த ஒரே ஒரு சின்ன அன்பான கோரிக்கை என்னன்னா, இந்த டீலிங் நம்ம வச்சுக்கலாம்.
ஓகேங்க.
அதை வைக்கும்போது ஒரு பார்ட் ஆஃப் டைம் நீங்கள் எடுத்துக்கோங்க.
ம் ம் ம்
அதாவது என்ன கேள்விதான் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம், சரிங்களா?
ஓகேங்க ஓகேங்க.
அதே மாதிரி நான் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு மலுப்பலான பதில் மட்டும் சொல்லக்கூடாது, சரிங்களா?
ம் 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 ம்
உண்மையான பதில்னா சொல்லுங்க, சரிங்களா?
ம்
நீங்கள் வந்து அதுதான் வந்து இந்த டீலிங் இந்த பிரச்சனைக்கு வந்து முழுமையான ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும்.
ம்
ஓகே பிரதர், நம்ம வந்து நான் இப்போ இன்னொரு ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் to 1 hour உங்கள் லைனில் வரேன்.
இதே இது ஒரு புது டீலிங் இதுல கொண்டு வந்து வைக்கிறீங்க. இதே இது ஒரு புது டீலிங் கொண்டு வந்து வைக்கிறீங்க.
டீலிங் இல்லை, நீங்கள் என்ன செய்றீங்கன்னா கேட்ட கேள்வியை டைவர்ட் பண்ணுறீங்க, சரிங்களா?
ம் நாங்க டைவர்ட் ஒரு ஒரு டைவர்ட் கூட பண்ணலைங்க.
டைவர்ட் பண்ணக்கூடாது.
நீங்க கேட்ட கேள்வினும் அதை பதில் சொல்லுவோம்.
இல்லை ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்கள் முழுசா சொல்லணும், நான் முழுசா சொல்லணும், சரிங்களா? என்னையும் முழுசா சொல்ல விடணும், நீங்கள் முழுசா சொல்லணும், சரிங்களா?
ஆமா ஆமா ஆமாங்க ஆமாங்க. ஆனா நீங்க எமோஷன்ஸை பேசக்கூடாது.
அதாவது வெயிட் பண்ணுங்க, அது வந்து டைவர்ஷன்.
இல்லைங்க, ஒரு நிமிஷங்க. நீங்க வந்து எமோஷன்ஸை வச்சு விளையாடக்கூடாது. இந்த உங்க கூட்டங்கள்ல நீங்க எமோஷன்ஸ் பேசுறீங்களா, அது பேசக்கூடாது.
ம்
ஃபேக்ட்ஸ் பேசணும், புள்ளி விவரங்கள் பேசணும், நம்பர்கள் பேசணும்.
ம் இது மாதிரி தான் அது அந்த புள்ளி விவரங்களுக்கு தான் பேசுவோம், சரிங்களா?
ஓகே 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 ஓகே, நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
புள்ளி விவரங்கள் படி பேசுவோம், ஓகேவா? நான் ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர் லைனில் வர்றேன், ஓகேவா?
ஓகே ஓகே, நன்றி நன்றி.
நம்ம பேசுவோம். இந்த மண்டே எப்படி இருக்குன்னு நம்ம நைட்டு ஃப்ரெண்ட்லியாக டிஸ்கஸ் பண்ணுவோம், சரிங்களா?
ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி.
Thank you, thank you.